தினமலர் நாளிதழ் மாணவர் பதிப்பு பட்டம் மற்றும் Puducherry Acharya world class education நிறுவனம் சார்பில் மெகா வினாடி வினா we three போட்டி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இப்போட்டிகள் புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்று ஐம்பது பள்ளிகளில் கடந்த செப்டம்பர் மாதம் ஆரவாரத்துடன் துவங்கியது. இதில் மொத்தம் முப்பத்தைந்தாயிரம் மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். முதற்கட்ட போட்டியில் வென்று ஒவ்வொரு பள்ளியிலும் தேர்வு செய்யப்பட்ட அறுநூறு மாணவர்களுக்கான இறுதி சுற்று வினாடி வினா போட்டி புதுச்சேரி ஜிப்மர் அப்துல் கலாம் ஆடிட்டோரியத்தில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. பள்ளி அளவிலான முதற்கட்ட வினா போட்டியில் வெற்றி பெற்று களம் இறங்கிய மாணவர்களுக்கு இறுதி சுற்றில் பங்கேற்பதற்கான எழுத்துத் தேர்வு நடந்தது. பட்டம் மாணவர் இதழ் பொறுப்பாசிரியர் வெங்கடேஷ் அறிமுக உரை நிகழ்த்தினார். இப்போட்டியில் இருபது கேள்விகள் அடங்கிய கேள்விகள் வழங்கப்பட்டன. இந்த வினாக்களுக்கு ஒவ்வொரு பள்ளி அணிகளும் அசத்தலாக பதிலளிக்க சிறந்த பள்ளி அணியை தேர்வு செய்வது நடுவர் குழுவிற்கு சவாலாகவே இருந்தது. தொடர்ந்து மாணவர்கள் முன்னிலையில் தேர்வு செய்யப்பட்ட எட்டு பள்ளி அணிகளுக்கு இடையே நடந்த இறுதிப் போட்டியில் மாத்தியோசி, வாய்ப்புகள் மூன்று, வாய்ப்பு உன் கையில், விட்டால் போச்சு பட்டம், வேகம் விவேகம் என ஐந்து சுற்றுகளாக நடந்தது. ஒவ்வொரு சுற்றிலும் குவிஸ் நடுவர் அரவிந்த் வீசிய மின்னல் கேள்வி கணைகளுக்கு அதே வேகத்தில் அசத்தலாக பதில்களை அளித்து புள்ளிகளை பெற்றனர். இதனால் ஒவ்வொரு சுற்றிலும் வெற்றியாளர் யார் என கணிக்க முடியவில்லை. ஒவ்வொரு சுற்றிலும் ஏற்ற இறக்கங்கள் இருந்து கொண்டே இருந்தது. கடைசி வரை த்ரில் நிறைந்த காட்சி மற்றும் திடீர் திருப்பமாக நடந்த இறுதிப் போட்டியில் Puducherry Kumbakam Amalorpavam Lourdes academy C B S E பள்ளி பிளஸ் டூ மாணவர்கள் நவீன பிரியன், பூவராகவன் ஆகியோர் அடங்கிய அணி முதலிடத்தை தட்டி சென்றது.
நான் வந்து இப்போ இங்கே நடந்திருக்க இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்துக்கான பட்டமில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கோம். நானும் என்னுடைய நண்பன் பூவராகவனும். நாங்கள் இதுக்கு வந்து நிறைய நிறையவே உழைச்சிருக்கோம். கடந்த ஒரு மூணு மாதம் நாலு மாதமாக நிறையவே உழைச்சிருக்கோம், நிறைய எஃபர்ட் போட்டிருக்கோம். ஒரு ஒரு பேஜ்லேயும் ஒரு ஒரு கண்டென்ட்டு, ஒரு ஒரு லைன் எல்லாத்தையுமே உட்காந்து நல்லாவே ரிவைஸ் பண்ணியிருக்கோம். அண்டு நாங்கள் பண்ண எஃபர்ட்டுக்கு எங்களுக்கு நல்லா கிடச்ச நல்ல ப்ரைஸ் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நானுமே சரி, என் ஃப்ரெண்ட் பூவராகவன், எங்கள் மேம் சுபா மேம் எல்லாருமே நல்ல எஃபர்ட் போட்டிருக்கோம். அதனால் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த பட்டம் நாளிதழில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து நிறைய ஜென்ரல் நாலேஜ் பேஸ்ட் ஃபேக்ட்ஸ் இல்லாமல் மக்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள், பொருளாதாரம் பற்றி விஷயம், பயாலஜி, ஃபிசிக்ஸ் எல்லாத்த பற்றியும் ஒரு மாதிரி கண்டென்ட் நிறைய படிக்கிறதுக்கும் சரி, ஆஸ் வெல் அஸ் எல்லாரையுமே வந்து கவர்ந்து நம்ம மக்களுக்கு தேவைப்படுற விஷயங்களும் சொல்லுது. அதே மாதிரி ஃபன் கண்டென்ட்டும் இருக்குது. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதே மாதிரி பட்டம் நாளிதழ் நான் தினமும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். இதுதான் என்னோட கருத்து. நன்றி.
இந்த வருஷம் பட்டம் ஜெயிச்சதுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷப்படுறேன். இதுக்கு காரணமாக நான் வந்து என்னுடைய ஸ்கூல் என்னோட ஸ்கூல் தான் எல்லாத்துக்குமே காரணம். இது எங்களோட கடைசி குவிஸ்ன்றதுனால நான் எல்லாருக்குமே டெடிகேஷன் பண்ணுறதுக்காகவே இந்த ஒரு போட்டிக்கு நான் வந்து தயார் செஞ்சேன். என்ன எல்லாருக்காகவும் டெடிகேட் செய்யணும் அந்த ஒரு கொள்கை கொண்டு நான் வந்து கடுமையாக உழைச்சேன். போன வருஷம் வந்து நாங்கள் நல்லா எழுதியிருந்தோம், ஆனால் எங்களால் முடியல. ஏன்னா நான் அப்போ வந்து கொஞ்சம் ஜாலியாக விட்டுட்டேன். இந்த தடவை நான் அதை லைத்து எல்லாத்தையும் வந்து ஒரு உள்ளுணர்வோடு நான் வந்து பண்ணதுனால என்னால் இந்த வெற்றியை அனுபவிக்க முடிஞ்சுது. ஒரு வெறித்தனமாக ஒரு செயலை செஞ்சால் எந்த ஒரு வெற்றியும் நம்மளால் அடையலாம். அதுக்கு எனக்கு இன்றைக்கி நல்ல ஒரு பாடமாக அமைஞ்சுது. என்னால் ஜெயிக்கவும் முடிஞ்சுது. ரொம்ப நன்றி.
இரண்டாம் இடம் பிடித்த கடலூர் பண்ருட்டி திருவள்ளுவர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி பிளஸ் ஒன் மாணவர்கள் நித்யஸ்ரீ, பாலபாரதி ஆகியோருக்கு கோப்பை, கேடயம், இரண்டு லேப்டாப்கள் பரிசாக வழங்கப்பட்டன. இவர்கள் கடந்த ஆண்டும் இரண்டாம் இடத்தை பிடித்து அசத்தியிருந்தனர்.
அதே மாதிரி எனக்கு பட்டம்ல ரொம்ப பிடிச்ச டாபிக்ஸ்னு பார்த்தா ஈர்க்கும் இயற்பியல், வேதியியல் மாயம், இந்த டாபிக்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என்னோட சப்ஜெக்டோடய அதெல்லாம் ரிலேட்டடாக இருக்கும். பட்டம் எனக்கு நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுத்துருக்கு. இந்த பட்டம் படிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் பட்டம் டீமுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
மூன்றாம் இடம் பிடித்த புதுச்சேரி வானரப்பேட்டை அமலோற்பவ மேல்நிலைப் பள்ளி பிளஸ் டூ மாணவர்கள் ராகவ், ரித்தீஸ்வரன் ஆகியோருக்கும் பரிசாக கோப்பை, கேடயம், இரண்டு டேப்லெட் வழங்கப்பட்டன.
நாங்கள் வந்து இன்றைக்கி பட்டம் வினாடி வினா விருது காம்படிஷனில் வந்து தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கோம். எனக்கு வந்து எங்கள் ரெண்டு பேருக்குமே இது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதுக்காக நாங்கள் வந்து எப்போவுமே லன்ச் ஆர் லன்ச் சாப்பிட லன்ச்சில் வந்து ஒன் ஹவர் எங்கள் teachers Meenakshi ma'am and Sonia ma'am வந்து ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க. எங்கள் பிரின்சிபல் வந்து இதுக்கு பெர்மிஷன் கொடுத்து எங்களை வந்து இன்னும் நாலேஜ் அதிகமாக இன்க்ரீஸ் பண்ண எங்கள் பிரின்சிபல் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணார். பட்டம் பேப்பரில் வந்து ஜென்ரல் நாலேஜ் நிறையா ஃபேக்ட்ஸ் இருக்குது, வாழ்க்கையில் அப்ளை பண்ணுற விஷயம், லைஃப் அப்ளைடு நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம அதை வாழ்க்கையில் அப்ளை பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணுற விஷயம் நிறையா இருக்குது. பட்டம் பேப்பர் படிக்கிறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப பிடிச்ச விஷயமாகவும் இருக்கும். மோஸ்ட்டாக அந்த கரண்ட் அஃபேர்ஸ் ஃபஸ்ட்டு பேஜு, அதுக்கப்புறம் கதை வர்றது, அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரிஸ் அண்ட் ஃபுட்ஸ் பற்றி வர்றது படிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இது எல்லாத்தையும் வந்து எங்கள் பிரின்சிபல் எங்களுக்கு செஞ்சு கொடுத்ததுக்காக நாங்கள் எங்கள் பிரின்சிபலுக்கு thanks சொல்லிக்கிறோம்.
நான்காம் இடம் பிடித்த புதுச்சேரி தேங்காய்த்திட்டு ஆச்சாரிய பால சிக்ஷா மந்திர் பள்ளி பிளஸ் ஒன் மாணவி மோனிஷா, ஒன்பதாம் வகுப்பு மாணவி பத்மபிரியை ஆகியோருக்கு கேடயம், பதக்கம், ஸ்மார்ட் வாட்சுகள் வழங்கப்பட்டன. ஐந்தாம் இடம் பிடித்த கடலூர் கிருஷ்ணசாமி மெமோரியல் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி பிளஸ் ஒன் மாணவர்கள் சஞ்சீவ், முகமது முஜமில்கான் ஆகியோருக்கு கேடயம், பதக்கம், ஸ்மார்ட் வாட்ச் பரிசாக வழங்கப்பட்டது. ஆறாம் இடம் பிடித்த உளுந்தூர்பேட்டை சாரதா வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் திருமலை, திலீபன் ஆகியோருக்கு கேடயம், பதக்கம், ஸ்மார்ட் வாட்ச் உள்ளிட்ட பரிசுகள் வழங்கப்பட்டன.
இந்த பட்டம் வந்து உண்மையிலே மாணவ மாணவிகளை எதிர்காலத்தில் அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய ஒரு அடித்தளமாக அமையுதுன்றது எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த துறை தான் கிடையாது, பல துறை பல எல்லா துறையிலுமே இது வந்து மாணவர்களை கால்பதிய எதிர்காலத்தில் கண்டிப்பாக அவர்களை கால்பதிய வைக்கும். ஏன்னா அது சொல்லாத பேசாத விஷயங்களே இல்லை. அதில் மாணவர்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு மாணவர்களுக்குமே ஒரு கண்மணி போல் அது எதிர்காலத்தில் அமையும் கண்டிப்பாக. ஒரு விளக்கு ஏற்றினாக்கா ஒளி வந்து பல லட்சம் விளக்குகளை ஏற்றலாம்னு சொல்லுவாங்க. பட்டம் இப்போ பல விளக்குகளை ஏற்றி வைக்குது. இது இதற்கான பலன் வந்து இன்னும் ஒரு ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளில் அதனுடைய பலன் வந்து முழுமையாக கண்டிப்பாக மாணவர்களுடைய எதிர்காலம் அவர்கள் சாதி சா செய்யக்கூடிய சாதனைகளை வச்சு கண்டிப்பாக தெரியும். இது ஏற்பாடு செய்திருக்கிற தினமலர் நாளிதழுக்கும் அதை சார்ந்த உ- உறுப்பினர்கள் அனைவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் கல்வித்துறை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் ஸ்கூலில் போடுற எஃபர்ட் எல்லாமே வெளியில் தெரியறதுக்கான மெயினான ரீசனாக இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா பட்டம் இருக்குது. இந்த பட்டம் பேப்பர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்ல போனால், பசங்க வந்து வேறு ஃபீல்டுக்கு, அதாவது that means வேறு ஃபீல்டுனா படிச்சுட்டு இருக்க பிள்ளைங்க ட்ராக் மாதிரி போவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ட்ராக் மாதிரி போகாமல் அவங்கள இன்னும் படிக்கிற நாலேஜை இன்க்ரீஸ் பண்ணுற ஒரு ஆயுதமாக இந்த பட்டம் பேப்பர் இருக்குன்னு நான் சொல்வேன். அதில் இருக்கிற ஒரு ஒரு டாப்பிக்குமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பிள்ளைங்க பார்க்கும்போது எங்களுக்குமே நாங்கள் படிக்கிற காலத்தில் இந்த மாதிரியான ஒரு பேப்பர் வந்து எங்களுக்கு இல்லையே அப்படிங்கிற ஃபீல் பண்ணுற தாட் எனக்கு கிடச்சிச்சு. இந்த பட்டமாக பசங்களோட சேர்ந்து நாங்களும் படிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கோம். இது எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே மோரலஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் நான் சொல்வேன். Anyway my great thanks to Pattam team, Dinamalar டீமுக்கும் பெரிய thanks சொல்லணும்.
தினமலர் பட்டம் நமது சீஃப் கெஸ்ட் அவர்களெல்லாம் கூறியது போல மிகவும் பயனுள்ளதாக அமைந்துள்ளது. இப்போது இந்த மாணவர்களாம் பதில் சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஆசிரியருக்கே தெரியாத பல கேள்வி கேள்விகள் கூட அவர்கள் மிக சிறப்பாக பதிலளித்தார்கள். இதற்கு முழு முதற் காரணம் இந்த பட்டம் தான் என்று சொல்லி தெரிய வேண்டிய அவசியமில்லை. எனவே இந்த பட்டம் மேன்மேலும் சிறக்க எங்களுடைய நல்வாழ்த்துக்களையும் ஆதரவையும் தெரிவித்துக் கொள்கிறோம். என்னுடைய பெயர் மாவீர்மல் சோடியா, தாளாளர், லட்சுமி சோடியா நினைவு மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி, திருப்பாதிரி புலியூர், கடலூர்.
வெற்றி பெற்ற மாணவ செல்வங்களுக்கு தினமலர், கோப்பை, கேடயம், பதக்கம், லேப்டாப் உள்ளிட்ட பரிசுகளை சிறப்பு விருந்தினர்கள் புதுச்சேரி கவர்னர் கைலாஷ்நாதன், தேசிய மனித உரிமைகள் ஆணைய நீதிபதி ராமசுப்பிரமணியன், தினமலர் பதிப்பாளர் மற்றும் வெளியீட்டாளர் கே வெங்கட்ராமன், ஆச்சாரியா கல்வி குழுமத்தின் தலைவர் அரவிந்தன் ஆகியோர் வழங்கி வாழ்த்தினர்.